ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நிச்சயம் இந்த நிகழ்ச்சியினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபது இருபத்தி ஓரு வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்தரிக்கும் படிக்கும் அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும் படிக்கும் அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதியின் வழிகளிலும் நியாய பாதைகளிலும் நடத்துகிற ஒரு தெய்வம் உங்களுடைய என்னுடைய கரத்தை பிடித்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உன்னை கரம் பிடித்து வழி நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று வாசிக்கிற பிரகாரம் நம்முடைய கரத்தை பிடித்திருக்கிற ஆண்டவர் நம்மை நீதியின் வழிகளிலும் நியாய பாதைகளிலும் ஆண்டவர் நடத்துவாராம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அநீதியான மனிதர்கள், அநீதியான காரியங்கள், அநீதியான விஷயங்கள் ஆமென் நடக்கிறதான ஒரு ஸ்தோத்திரம் இடத்திலோ அப்படிப்பட்டதான ஒரு ஆமென் ஸ்தோத்திரம் கூட்டத்திலோ நீங்கள் சிக்கி நியாயம் கிடைக்காமல் நீதியான ஒரு காரியம் நடைபெறாமல் நீங்கள் தவித்து கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உன்னை சகல நியாய பாதைகளிலும் நீதியின் வழிகளிலும் நான் உன்னை நடத்துவேன். ஏன் நடத்துவேன் என்பதை முந்தின வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சுதந்தரிக்கும்படிக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சுதந்தரிக்கும்படிக்கு. பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே என்று வேதத்துல வசனம் சொல்லுகிறது. அப்போ நாம் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளா இருப்போமானால் நம்முடைய சுதந்திரத்தை, நாம் சுதந்திரிக்க வேண்டியவைகளை வேறு எவரும் சுதந்திரிப்பதற்கு தேவன் விடுவது இல்லை. ஆகவே நம்மை கைப்பிடித்து நீதியின் வழிகளிலும் நியாய பாதைகளிலும் கர்த்தர் நம்மை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எதெல்லாம் உங்களால் சுதந்திரிக்க முடியாதபடிக்கு, ஆமென், எவைகளையெல்லாம் நீங்கள் சுதந்திரமாக்க முடியாதபடிக்கு உங்கள் பங்குகள், உங்கள் உரிமைகள், உங்கள் உடைமைகள், உங்களுக்கு உரியவைகளை எவைகளெல்லாம் நீங்கள் சுதந்திரிக்க முடியாதபடிக்கு இந்த நாட்களில் நீங்கள் மிகுந்த கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு போராடி கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை நடத்துவேன், உன் கைப்பிடித்து நான் நடத்துவேன், உனக்கு ஒரு நியாயத்தை ஆமே நான் ஏற்படுத்துவேன், உன்னை நீதியின் வழிகளில் நான் நடத்துவேன், நீ சுதந்தரிப்பாய், சுதந்தரிக்கும்படிக்கு நான் உனக்கு அனுகூலம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பல வருஷங்களாய் பல மாதங்களாய் இருக்கிறதான எந்த நில பிரச்சனைகளானாலும், குடும்ப பிரச்சனைகளானாலும், சுதந்திரிக்க முடியாமல் இருக்கிறதான பிரச்சனைகளானாலும், என் பிள்ளைய பார்க்க முடியலையே, அவங்க வீட்டில் இருக்கிறாங்களே, இங்கே இருக்கிறாங்களே, அவங்க கொண்டு போயிட்டாங்களே, இல்லை, கர்த்தர் சொல்றாரு, நீ சுதந்திரிப்ப, நீ அதை பெற்றுக்கொள்ளுவ, உன்னுடைய பங்கு உன்னுடைய உரிமை மீண்டும் உனக்கு வரும். ஏனென்றால் உன் கரம் பிடித்து நான் உன்னை நடத்துகிறேன். நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும், மிகுந்த நன்மைக்கு ஏதுவாய் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி சகாயம் பண்ணும் கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.